Praise the Lord. சங்கீதம் 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். ஆமென். இங்கே பார்த்தோம்னா தாவீது ராஜா ஆண்டவரை நோக்கி ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். என்னவென்றால், கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும் என்று. ஆமென். வழி என்றால் ஒரு டைரக்ஷன். நம்ம எதை சூஸ் பண்ண வேண்டும் என்று, நாம் என்ன செய்ய ஆண்டவர் சித்தமாக இருக்கிறார் என்று வழிகளை ஆண்டவர் நமக்கு தெரிவிக்கிறார். அதே போல இந்த பாதைகள் என்றால் நாம் நடக்கக்கூடிய வழிகளில் கஷ்டமான பாதைகளும் வரும், அதே போல லெகுவான பாதைகளும் வரும். அப்போ வழிகள் என்றால் ஒரு பொதுவான ஒரு சொல்லா இருக்கிறது. ஆண்டவரே, நான் எதை சூஸ் பண்ண வேண்டும், நான் எந்த வழியில போக வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் அடுத்தது நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் வழியை தாவீது ராஜா கேட்கிறார். அதே போல ஆண்டவர் அந்த வழியை நமக்கு தெரிவித்துட்ட பிறகு நாம் அதற்குள்ளாக நடக்கக்கூடிய பாதைகள் என்பதும் இருக்கும். அதாவது நாம் ஆண்டவருடைய வழிகளில் நடக்கும்போது ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு பாதைகளாய் இருக்கிறது. இங்கே தாவீது ராஜா பார்த்தோம்னா அந்த வழியையும் ஆண்டவரிடத்திலிருந்து கேட்கிறார். அதே போல் அந்த வழிகளில் நடக்கும்போது ஒவ்வொரு கட்டத்திலும், அதாவது ஒவ்வொரு பாதைகளையும் எனக்கு போதித்தருளும் ஆண்டவரே என்று இங்கே தாவீது ராஜா கேட்கிறார். அப்போ இங்கே பார்த்தோம்னா, ஆண்டவரே, நான் எதை சூஸ் பண்ண வேண்டும் என்றும் தாவீது ராஜா கேட்கிறார். அதே போல் நான் சூஸ் பண்ண அந்த வழிகளில் நடக்கும்போது ஒவ்வொரு பாதைகளிலும் நான் என்ன செய்ய வேண்டும் என்றும் ஆண்டவரிடத்தில் தாவீது ராஜா இங்கே கேட்கிறார். ஆமேன். நாமும் இதே போல தான் நாம் எந்த வழிகளில் நடக்க வேண்டும், என்ன பாதைகளின் வழியாய் நடக்க வேண்டும் என்று நமக்கு தெரியாமல் இருக்கிறது. ஆனால் அழகான ஒரு சங்கீதத்தை ஆண்டவர் ஜெபமாய் நமக்கு எழுதியிருக்கிறார். என்னவென்றால், நாமும் ஆண்டவரிடத்தில் கேட்கலாம், கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும் என்று. ஆமேன். ஆண்டவரே, நான் எந்த வழியாக போக வேண்டும், நான் எதை சூஸ் பண்ண வேண்டும் எனக்கு சொல்லுங்க ஆண்டவரே. அதே போல் நீங்கள் சூஸ் பண்ண வழியில் நான் நடக்கும்பொழுது ஒவ்வொரு பாதைகளிலும் நான் எப்படி நடக்க வேண்டும் என்றும் எனக்கு போதித்தருளும் ஆண்டவரே என்று நாம் ஆண்டவரிடத்தில் கேட்கலாம். ஆண்டவர் அதற்கான பதிலை தருகிறவராய் இருக்கிறார். ஆமேன். நாம் நினைத்து கொள்ள வேண்டாம், இதெல்லாமே நீதியாய் வாழ்ந்துட்டு இருக்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் ஆண்டவர் தெரிவிப்பார் என்று. இங்கே வசனம் சொல்கிறது, கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாய் இருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார் என்று. ஆமேன். நம்முடைய ஆண்டவர் நல்லவரும் உத்தமருமாய் இருக்கிறார். அவர் பாவிகளுக்கும் வழியை தெரிவிக்கிறவராய் இருக்கிறார். அதாவது நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது மாத்திரம்தான் ஆண்டவரிடத்தில் ஜெபத்தை ஏறெடுத்தால் அவர் கேட்பார் என்று அர்த்தம் கிடையாது. இங்கே தாவீது ராஜாவே சொல்கிறார், என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும் கர்த்தாவே, உம்முடைய தயவின் நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும் என்று. ஆமேன். அதாவது ஆண்டவரே, நான் இளவயதில் பாவங்களை செய்துவிட்டேன் ஆண்டவரே, அதெல்லாம் நினைக்காதீங்க ஆண்டவரே, என்னை மன்னித்து விடுங்க ஆண்டவரே என்று தாவீது ராஜா இங்கே அவரை ஒப்படைக்கிறார். 1ஆம் வசனத்திலே அவர் சொல்கிறார், கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன் என்று. ஆமென். அதாவது என்னை முற்றிலுமாக உம்மண்டையிலேயே நான் ஒப்புவிக்கிறேன் ஆண்டவரே, இதுதான் ஆண்டவரே நான் என்று அவரை வெளிப்படையாய் ஆண்டவரிடத்தில் அவர் ஒப்பு கொடுக்கிறார். ஆமென். நம்முடைய வாழ்விலும் நாம் எவ்வளவு பெரிய பாவிகளாக இருந்தாலும் ஆண்டவரிடத்தில் நாம் மனம் திரும்பி வர வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் போகும்போது அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். நீ இவ்வளோ பெரிய பாவத்தை எல்லாம் செய்துவிட்டு வருகிறாயே, நீ போய் கொஞ்ச நாள் நல்லவனாய் வாழு, அதற்கப்புறம் என்னிடத்தில் வா, நான் செய்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லலை. வேதத்தில் கூட எத்தனையோ பேர் ஆண்டவரிடத்தில் ஒரு அற்புதத்திற்காக, ஒரு தேவைக்காக வந்திருக்கிறார்கள். ஆனால் யாரிடத்திலும் ஆண்டவர், நீ இவ்வளோ பெரிய பாவியாக வாழ்ந்து கொண்டிருந்தாய், இப்பொழுது என்னிடத்தில் வந்தனா என்னால் ஒரு அதிசயமும் செய்ய முடியாது, ஆகையால் நீ சென்றுவிட்டு நல்லதை செய்துவிட்டு அதற்கப்புறம் என்னிடத்தில் வா, நான் உனக்கு நன்மை செய்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. ஆண்டவர் தம்மை நாடி வந்த யாவருக்கும் நன்மை செய்தார். செய்துவிட்டு சொல்கிறார், இனியும் பாவம் செய்யாதே என்று. ஆமென். நாமும் அதே போலதான் எவ்வளோ பெரிய பாவிகளாக இருந்தாலும் நாம் ஆண்டவரிடத்தில் போகும்போது அவர் நம்மை புறம்பே தள்ளாதவராய் இருக்கிறார். வேத வசனத்திலே கூட அதை தான் சொல்கிறார், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று. ஆமென். நாம் ஆண்டவரிடத்தில் போகும்போது அவர் நம்மை சேர்த்து கொள்கிறார். அதை தான் இங்கேயும் பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்று. ஆமென். நாம் ஆண்டவரிடத்தில் மனம் திரும்பி அவருக்கு பயந்து நாம் வரும்பொழுது, அவருக்கு பயப்படுகிறோம் என்றால் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை எல்லாம் நான் செய்தால் அது அவருக்கு பிரியம் கிடையாது என்று அந்த ஒரு உணர்வு நம்மிடத்தில் இருக்கிறதே கர்த்தருக்கு பயப்படுகிறதாய் இருக்கிறது. அதாவது கர்த்தர் ஒருவர் இருக்கிறார், அவர் நான் செய்யும் எல்லா காரியத்தையும் பார்க்கிறார் என்ற உணர்வு நமக்குள்ளாக இருக்கிறது. அந்த உணர்வு நமக்குள்ளே இருக்கும்போது நாம் கர்த்தருக்கு பயப்படுவோம். இப்படி இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் தம்முடைய வழியை போதிப்பார். ஆகையால் நாமும் ஆண்டவரிடத்தில் போகாதபடிக்கு நம்மை நாமே தடுத்து கொள்ள வேண்டாம். அதே போல மற்ற யார் என்ன சொன்னாலும் நாம் ஆண்டவரிடத்தில் போகாமையும் இருக்க வேண்டாம். அதே போல மற்றவர்களும், நீ இவ்வளோ பெரிய பாவியா இருந்தியே, இப்பொழுது நீ ஆண்டவரிடத்தில் போனால் அவர் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று சொன்னாலும் நாம் பயப்பட வேண்டாம். நாம் தைரியத்துடனே ஆண்டவரிடத்தில் வருவோம். அவருடைய கிருபாசனத்தண்டையில் நெருங்கி வருவோம். அவர் நமக்கு ஏற்ற நேரத்தில் சகாயம் செய்கிறவராய் இருக்கிறார். அவரிடத்தில் நாம் பாவங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மனம் திரும்ப வேண்டும் என்கிற ஒரு மனநிலையில் வரும்போது நம்முடைய பாவத்தை நாம் உணர்ந்து நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் வரும்பொழுது அவர் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். ஆகையால் நாமும் நம்முடைய பாவங்களை விட்டுட்டு ஆண்டவரிடத்தில் மனம் திரும்புவோம். ஆண்டவரே, நான் எந்த வழியில் நடக்க வேண்டும், எந்த பாதைகளின் வழியாய் நடக்க வேண்டும் ஆண்டவரே, எனக்கு அதை போதித்தருளும் ஆண்டவரே, உமக்கு எது சித்தம், உமக்கு எது ஆண்டவரே பிரியம், அந்த பாதைகளின் வழியாய் என்னை நடத்துங்க ஆண்டவரே என்று நாம் கேட்போம். அவரே நமக்கு போதித்து நமக்கென்று வைத்திருக்கிற வழியில் அவர் நம்மை நடத்துவார். ஆமென்.